கடலில் 18 வயது சிறுவன் மூச்சு திணறி உயிரிழப்பு, கடலோர போலீசார் விசாரணை. இராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடம் அருகே உள்ள நாலுபனை கிராமத்தைச் சேர்ந்த ஐயப்பன் சாந்தி தம்பதியரின் மகனான முகிலன் என்ற 18 வயது சிறுவன் வேம்பாரில் உள்ள அவரது உறவினர் வசந்த் என்பவரின் வீட்டில் தங்கி கடல் தொழிலுக்கு சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் வழக்கம் போல வேம்பாரை சேர்ந்த பழனிசாமி என்பவரது படகில் அங்குள்ள கடலுக்கு சங்கு குளிக்க சென்றதாக சொல்லப்படும் சிறுவன் முகிலன் படகில் அமர்ந்திருந்த பொழுது சிறுவனுக்கு காது மற்றும் மூக்கில் ரத்தம் வந்ததோடு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து உடனிருந்த மீனவர்கள் முகிலனை கடலில் இருந்து வேம்பார் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு சிறுவன் முகிலனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். பின்னர் அங்கு சென்ற வேம்பார் கடலோர காவல்படை போலீசார் சிறுவனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக விளாத்திக்குளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சங்கு குளிக்க சென்று உயிரிழந்ததாக சொல்லப்படும் சிறுவன் முகிலன் AIR COMPRESSOR சிலிண்டர்களை பயன்படுத்தி கனவா மீன் பிடித்து கொண்டிருந்த பொழுது மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்திருக்க கூடும் என அப்பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். எனவே கடலுக்கு சென்று பரிதாபமாக உயிரிழந்த 18 வயது சிறுவன் முகிலன் சங்கு குளிக்க சென்று உயிரிழந்தாரா அல்லது AIR COMPRESSOR சிலிண்டரை கொண்டு கனவா மீன் பிடிக்க சென்றுதான் உயிரிழந்தாரா என்பதை உறுதி செய்ய வேம்பார் கடலோர காவல் படை போலீசார் உடன் சென்ற மீனவர்களிடம் உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பதும் அப்பகுதியைச் சேர்ந்த மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது.